ஷைத்தான் ஒரு ஸ்பீச் செய்வான் நரகவாதிகளுக்கு. நரகவாதிகளுக்கு அல்லாஹ் ஒரு டைம் ஒன்று கொடுப்பான், ஷைத்தான் ஒரு ஸ்பீச் நடத்துவான். என்ன சொல்லுவான் தெரியுமா? அல்லாஹ் தஆலா அப்படியே சொல்றான், சூரா இப்ராஹிம் 22வது வசனம், வகால ஷைத்தானு லம்மா குதியல் அம்ர், தீர்ப்பெல்லாம் வழங்கப்பட்ட பின்னால் ஷைத்தான் சொல்லுவான், இன்னல்லாஹ வஅதகும் வஅதல் ஹக், அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்கை அளித்தான். யார் சொல்றா? ஷைத்தான். அந்த நேரத்துல நொந்து போன நமது உள்ளங்கள் இப்படி, ஷைத்தான் வெளிப்படையா வருவான் தானே, நான் தான் உங்களுக்கு இப்படியெல்லாம் காட்டினேன் ஏற்றுக்கொள்ற நேரம் நமது உள்ள எப்படி இருக்கும்? அதாவது இன்னல்லாஹ வஅதகும் வஅதல் ஹக், அல்லாஹ் உங்களுக்கு உண்மையான வாக்கை தந்தான். வ வஅத்துக்கும் ஃபஅக்லஃப்துக்கும், நான் உங்களுக்கு வாக்களித்தேன் மாறும் செய்தேன். நான் உங்களுக்கு வாக்களித்தேன் மாறும் செய்தேன். நான் வந்து வாக்களிச்சதெல்லாம் மாறு செய்யத்தான் உங்களுக்கு வாக்களிச்சேன். உங்களுக்கு அது கிடைக்கும் என்று சொல்லுவேன், நீங்க செய்வீங்க. கௌரவம் கிடைக்கும் என்று சொல்லுவேன், செய்வீங்க, அவமானம் தான் படுவீங்க. இதுக்கு அடுத்த ஒரு கௌரவம் இருக்குன்னு சொல்லுவேன். குஃபுருக்கு போக செஞ்சேன், தொழுகை இல்லாம ஆக்கினேன். ஆனா அதுல ஒவ்வொன்றுல உங்களுக்கு உலகத்தை வாக்களிச்சேன். கடைசியா நீ தான் உலகமாக பணக்காரனா வருவான்னு ஒரு வாக்கு ஒன்று அளிச்சேன், நீனும் அதை பார்த்து செஞ்சாய். ஆனா இறுதியில மௌத்து, அதாவது அப்துல்லா பின் முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அல்லது உமர் பின் அப்துல் அசீஸ் நினைக்கிறேன், நான் மனிதர்களிடத்திலேயே உறுதி அதிகமாக இருந்து சந்தேக மிகப்பெரிய சந்தேகத்துக்கு ஒப்பான ஒரு நம்பிக்கையாக மௌத்தை தவிர வேற எதுவும் காணவில்லை என்றார். அஷ்பஹ பில் ஷக்கி மினல் யகீன், உறுதி அதிகமாக இருந்து சந்தேகத்துக்கு மிகவும் ஒப்பான ஒன்றாக எதிர்க்கிறான் மௌத்து. ஏன் கன்ஃபார்மா மௌத்து வரும்னு தெரியுமா இல்லையா? வார மாதிரி அல்ல யாரா நடக்கிறோமா? இல்ல, அவ்வளவுக்கு சந்தேகம் அது. ஆனா உறுதி இந்த மாதிரி ஒன்றை நான் காணவில்லை. இந்த மாதிரி ஷைத்தான் என்ன செய்யறான்? வஅத்துக்கும் ஃபஅக்லஃப்துக்கும் வமா கான லி அலைக்கும் மின் சுல்தான். சரி, நான் உங்களுக்கு இப்படி வாக்களிச்சு உங்களை கெடுக்கிறதுக்கு எனக்கு உங்கள் அதிகாரம் இருந்ததான்னு கேட்டால் எந்த அதிகாரம் எனக்கு இருக்கவில்லை. உங்களை நான் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு எந்த அதிகாரம் என்னிடத்திலே இல்லை. ஒன்றே ஒன்று இருந்தது, இல்லா அன் தஅவுதுக்கும் ஃபஸ்தஜப்தும் லி, உங்களுக்கு நான் தஅவா செஞ்சேன், நீங்க பதில் சொன்னீங்க. உங்களுக்கு நான் அழைப்பு கொடுத்தேன், நீங்கள் எனக்கு பதில் சொன்னீர்கள் என்பதை தவிர எனக்கு வேற எதுவுமே என்ன செய்யல, இருக்கவில்லை. ஃபலா தலூமூனி, எனவே என்னை குறை சொல்ல வேண்டாம், என்னை குறை சொல்ல வேண்டாம். வலூமு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே என்ன செய்ய, குறை சொல்லிக் கொள்ளுங்கள். மா அன பிமுஸ்ரிஹிக்கும் வமா அன்தும் பிமுஸ்ரிஹிய்ய, நான் உங்களுக்காக வேண்டி சத்தம் போட்டும் பிரயோசனம் இல்ல, நீங்க எனக்காக வேண்டி சத்தம் போட்டும் பிரயோசனம் இல்ல. அப்படின்னா என்ன? நான் உங்களுக்காக வேண்டி கத்த போறவனும் அல்ல, நீங்க எனக்காக வேண்டி கத்த போறவர்களும் அல்ல. அது தேவை என்னது இல்ல. இப்ப நான் எனக்கு நான் தான் என்ன செய்யணும்? நான் சத்தம் போட்டுக் கொள்ள வேண்டும். அடுத்ததான் மிக முக்கியம், இன்னி கஃபர்து பிமா அஷ்ரக்துமூனி, நீங்கள் இறைவனுக்கு எதிராக என்னை இணையாளராக நீங்கள் ஆக்கினீர்களே, அதை நான் நிராகரிக்கிறேன்.
அதை நான் இன்னி கஃபர் அப்படின்னா உலகத்தில் உள்ள டோட்டல் ஷிர்க்கும் நான் நிராகரிக்கிறேன். சைத்தான் என்னதான் அந்தந்த வடிவமா இருந்தாலும் யாரை இணை வச்சுக்கிறது? சைத்தானை தான். இன்னி கஃபர்து பிமா அஷ்ரக்துமூனி, நீங்கள் அல்லாஹ்வுக்கு சமமாக என்னை ஆக்கினீர்களே அவைகளை நான் நிராகரிக்கிறேன். டோட்டலா சேர்த்து நான் என்ன செய்கிறேன்? நிராகரிக்கிறேன். மின் கபுல், இதுக்கு முன்னால இன்ன ஸாலிமீன லஹும் அஸாபுன் அலீம், அநியாயக்காரர்களுக்கு கடுமையான தண்டனை உண்டு. அன்புள்ள சகோதரர்களே, இப்படி ஒரு உரையை நரகத்தில் வெந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு ஷைத்தான் நிகழ்த்தினால் அந்த நிமிடம் எப்படி இருக்கும்? மலக்குமார்கள் சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போற ஒவ்வொரு நேரத்துல நிறுத்தி கேட்பாங்க, உங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் வரலையா எச்சரிப்பதற்கு? காலூபலா, வந்தார்கள், போங்க, இப்படி சொல்லப்படும். அன்புள்ள சகோதரர்களே, அப்ப ஷைத்தான் இப்படி ஒரு உரை தன் வேதனை அடைகிற நேரத்துல நான் வந்து என்ன, ஷைத்தானுடைய முழு லட்சியம் என்ன? அல்லாஹ் என்னை அவமானப்படுத்திட்டான், ஆதம கண்ணியப்படுத்திட்டான், ஆதமை கண்ணியப்படுத்தி விட்டான், எனவே இந்த மனித சமுதாயத்தை கேவலப்படுத்த வேண்டும். இதுதான் சைத்தானுடைய அம்சம். பாவம் செஞ்ச மட்டும் சைத்தான் திருப்தி படுறேன்னு நினைச்சிட வேணாம். பாவம் செஞ்சுட்டீங்க சைத்தான் திருப்தி படுவான்னு நினைக்க வேணாம். உங்களை அவமானப்படுத்தணும்ன்றது அடுத்த கட்டம். ஒன்று தத்லீல், வழிகெடுத்தல். ரெண்டாவது ஹிஸ், இஹ்ஸா, உங்களை வழிதவர செய்தல். இது சைத்தானுடைய லட்சியம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இதை நாம் புரிந்து கொண்டோம் என்றால், இந்த அடிப்படையை நாம தெரிந்து கொண்டோம் என்றால், சைத்தானுடைய சதிவலைகள் பலகீனமானது. நாங்கள் அதற்குள் அகப்படுகின்ற வரைக்கும், அகப்பட்டு விட்டால் அது பெரிய ஒரு போராட்டமாக என்ன செய்யும், மாறும். அல்லாஹ்வை கொண்டு உதவி தேட வேண்டும். என்றைக்கும் ஷைத்தானுடைய ஹிஸ்புகளுக்குள் நாம் அகப்படாமல் நான் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடி எமது வணக்க வழிபாடுகள் மூலம் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பை அமைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் இறுதி கட்டம் வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும் என்பதை நாம் என்ன செய்யக்கூடாது, மறந்துவிடக்கூடாது. ஈமானுக்கும் ஷைத்தானுக்கும் இடையிலான போராட்டம் இறுதி கட்டம் வரைக்கும் தொடரும். அல்லாஹ்விடத்தில் அடிக்கடி நம்ம துஆ கேட்க வேண்டும். அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக். யா அல்லாஹ், இதயங்களை புரட்டக்கூடிய ஆற்றல் உள்ளவனே, எனது உள்ளத்தை உனது தீனிலே உறுதிப்படுத்துவாயாக. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. யா அல்லாஹ், இறையச்சத்தையும் நேர்வழியையும் பேணுதலையும் போதும் என்ற மனப்பான்மை முன்னிடத்திலே நான் என்ன செய்கிறேன், கேட்கிறேன். துஆக்கள் மூலம் அல்லாஹ்விடத்தில், அது பெரிய ஒரு ஹெஸ்ன், அது கோட்டை, அல்லாஹ்விடத்தில் உதவி தேட வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல ஒரு மனநிலையும் பாதுகாப்பான சூழ்நிலையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.